அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர், பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். அதாவது ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கிரகங்களின் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையாக சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, வானில் உள்ள கிரகங்கள் அதிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் பூமியின் மீதும் பூமியில் உள்ள உயிரினங்கள் மீதும் செய்யக்கூடிய தாக்கத்தை கணித மொழியாக கண்டறிந்து சொல்வது தான் ஜோதிடக்கலை. இதில் ஜோதிடம் படிக்கக்கூடியவங்க இல்லை ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கிரக பெயர்ச்சிகளுக்கு நாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணப்படுறப்ப என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம். இப்போ சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகிட்டது அப்படிங்கிறதுனால இந்த ஆர்வம் அப்படிங்கிறது மாத அளவுகளில் கூட நீடிக்குது. ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விவாதிக்கப்படுது, வரவேற்கத்தக்க விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் தான் ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் பேச போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோக ரொம்ப முக்கியமாக கேட்டிங்க அப்படின்னா இந்த தகவல் எல்லாருக்கும் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஊக்கம் கொடுக்குற அளவில் ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. முதல்ல 1/1/2026 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருடம் வியாழக்கிழமை பிறக்குது. எப்போ பிறக்குது? வியாழக்கிழமை பிறக்குது. பொதுவாக குருவினுடைய அமைப்பில் பிறக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் கொஞ்சம் வளர்ச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் பொதுவான பலன் இது அப்படின்னு எடுத்துக்கலாம். 2026 அப்படிங்கிறதுக்கான எண்கணித கூட்டுத்தொகை 1 அப்படின்னு முடிகிறதுனால சூரியனுடைய அம்சத்தில் இந்த வருஷம் பிறக்கிறதுனால பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா புதிய அரசியல் மாற்றங்கள் நிறைய உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய தலைவர்கள் சமூகத்தில் கிடப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அரசியல் மாற்றங்கள், நிலைத்த தன்மை இதுக்கெல்லாம் உண்டு. முக்கியமாக அதாவது அத்தியாவசிய பொருட்களின் தேவை அப்படிங்கிறது, விலைவாசி அப்படிங்கிறது குறையும். தங்கம் போன்ற பொருட்களினுடைய விலைவாசியும் குறையிறதுக்கு இப்போ என்ன உண்டு, வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது இந்த வருடத்துக்கான பலனாக நாம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு பிறக்கிறது ரோஹிணி நட்சத்திரம், சந்திரனுடைய திசையில் பிறக்கிறதுனால மக்கள்கிட்ட எண்ணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவடையும். எதை தேர்ந்தெடுக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கணும், எப்படி இந்த வாழ்க்கையை நடத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உண்டு. விவசாயம் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். இது பொது பலன். மேசராசிக்கு நாம் என்ன பலன் சொல்ல போகிறோம், மேசராசிக்கு கோச்சாரம் என்ன சொல்லுது, மேசராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே ஒரு மனித வாழ்க்கையில் ஏழரை சனியில் விரயச்சனி நடந்ததுன்னா கொஞ்சம் கவனமான காலமாக தான் எடுத்துக்கணும். அதாவது தவறான முடிவுகள் நிறைய எடுக்கக்கூடிய காலங்கள் எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரயச்சனி காலங்கள் தான். அதாவது எதை நாம் செய்யக்கூடாதோ, எதை நாம் செஞ்சால் பொருளாதார இழப்பு வருமோ அதை செய்கிறது அப்படிங்கிறது தான் விரயச்சனியில் எல்லாருக்குமே தவறான முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மேசராசியை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் ஒரு முறைக்கு இருமுறை அப்படிங்கிறது யோசித்து செய்யுங்க. இது வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, விரயச்சனி நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 30 வயதுக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா வேலையில் அழுத்தம் அப்படின்னா சம்மந்தம் இல்லாத நம்மளை மட்டும் வேலை வாங்குறது, நிறைய பேருக்கு அந்த வேலையில் வந்து மாற்றங்கள் செஞ்சுக்கணுங்கிற எண்ணங்கள் உண்டாகிறது. ஏன் இந்த வேலையே வேணாம், நம்ம எழுதி கொடுத்துட்டு வெளியில் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வேலையிலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்காது. கோச்சாரப்படி 2026 நீங்கள் வந்து 30 வயதுக்கு கீழே உள்ளவங்க பொருளாதார தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மேசராசியை பொறுத்தளவுக்கு வரன் அமைகிறதுல சிக்கல்கள் இருக்கும். அதனால அவசரப்பட வேண்டாம். 2026 பொறுத்தளவுக்கு மேசராசிக்கு திருமணம் தாமதமானால் கூட ஒன்றும் பயப்படாதீங்க. பின்னாடி உள்ள காலங்களில் அதை சரி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா மேசராசியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது மாதிரி அந்த படிப்புன்னு சொல்கிறது என்ன பிரிவு எடுக்கணும். இப்போ வந்து ஒரு நீட் எழுத போகிறோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். சில பேர் அதில் வந்து தகுதியானவர்களாக இருந்தாலுமே தேர்ந்தெடுக்க முடியாமல் போகிறதுக்கு, அதாவது அந்த படிப்புக்குள்ளே போக முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அது கொஞ்சம் அப்படி நடந்தாலும் பயப்படாதீங்க. இதுக்கப்புறம் கேட்டிங்க அப்படின்னா வந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் முன்னோட இப்போ வருமான குறைச்சலாக தான் இருக்கும். ஆனாலும் பயப்படாதீங்க. இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்கும். ஆனால் வரவை தாண்டிய செலவுகள் இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். இது எல்லாம் போக பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையே மன அழுத்தங்கள் உண்டாகிறதுக்கு கொஞ்சம் அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா முறையான இறை வழிபாடு பண்ணிக்கோங்க. கோவப்படாமல் இருந்து இது ஒரு வருஷத்தை கழிச்சுக்கணும். இது வந்து 30 வயதுக்கு கீழே உள்ளவங்களுக்கான பலன். அதாவது வேலையில் பிரச்சனை இருக்கும், தொழிலில் சிக்கல் இருக்கும், படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் குறை இருக்கும். இப்படியெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிறது 30 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு. 30 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதிய முயற்சிகள், அதாவது சொந்தமாக வீடு கட்டுறது, வண்டி வாகனம் மாற்றுறது, சிலருக்கு இப்போ இடமாற்றம் உண்டாகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அப்படி வந்ததுன்னா 30 வயசுக்கு மேலே உள்ள மேசராசி ஜாதகர்கள் அதை ஏற்றுக்கோங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி எப்பயுமே விரயச்சனி போகிறப்போ பொருளாதாரத்தை நிறைய கையில் வச்சுருக்கக்கூடாது. கையில் காசு வச்சுக்கிறத விட அதை வந்து விரயம் பண்ணுறது அப்படிங்கிறது விரயச்சனிக்கு ஒரு நல்ல பலன். அதனால் மேசராசியை பொறுத்தளவுக்கும் 30 வயதுக்கு மேலே உள்ளவங்க கையிருப்பு இருந்தது அப்படின்னா வந்து ஒரு இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, தங்கத்தில் முதலீடு போடுறது, இந்த முயற்சிகள் அப்படிலாம் செய்யுங்க.
சிலர் வந்து அப்படியே இல்லைனாலும் சுய கடனை உருவாக்கிக்கிறது, ஒரு கடன் வாங்கி வீடு வாசல் கட்டுறதுக்கெல்லாம் பலன் உண்டு. அப்போ விரயங்கள் செய்யக்கூடிய ஆண்டாக 2026 30 வயதுக்கு மேலே உள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. இது போக வந்து மேசராசிக்கு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து ரொம்ப முக்கியமாக மேசராசிக்கு இந்த வருஷம் பதவி உயர்வுகள் அப்படிங்கிறது பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. இது ஆண்டினுடைய முதல் பகுதி. இரண்டாம் பகுதியில் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு தொழிலில் கூட்டு தொழில் அமைஞ்சிக்கிறது, இல்லை தொழில் கொஞ்சம் வளர்ச்சியாக இருக்கிறதுக்கு நல்ல பலன் உண்டு. இன்னும் இதை நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஆண்டினுடைய முதல் பகுதியை விட ரெண்டாம் பகுதி மேசராசிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சிலருக்கு ஆண்டினுடைய தொடக்கத்தில் இடமாற்றங்கள் உண்டாகிறது, இந்த ஊர்லேருந்து வெளியூர் வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பலன்கள் உண்டு. அப்படி வந்தது அப்படின்னா ஏற்றுக்கோங்க. சிலருக்கு சொந்தமாக வீடு வாகனம் அமைகிறது, அதை வந்து கொஞ்சம் கடன் கொடுத்தாலும் வாங்குறதுக்கெல்லாம் அமைப்புகள் உண்டு. அப்படி வந்ததுன்னா ஏற்றுக்கோங்க. அதே மாதிரி ஆண்டினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெட்டராக இருக்கும்னா வெளிநாட்டில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா குடியுரிமை கிடைக்கணும் அப்படின்னா இந்த வருஷம் அதுக்கு முயற்சி செய்யலாம் வருஷ பிற்பகுதியில். அது போக புதுசாக மனை கட்டுறது இதுக்கெல்லாம் யோகம் உண்டு. முக்கியமாக குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன விரயங்கள் உண்டாகும், பயப்பட வேணாம். அதுக்கப்புறம் ஆண்டினுடைய பிற்பகுதி திருமணத்துக்கு கொஞ்சம் உகந்த காலமாக காட்டுது. அப்போ மேசராசி ஜாதகர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வருஷ பிற்பகுதியில் திருமண முயற்சி செய்யலாம். புத்திர பாக்கியத்துக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷ கடைசியில் நடக்கும். அதாவது மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு மேசராசிக்கு வருட தொடக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாகவும் வருடத்துக்கு பிற்பகுதி அப்படிங்கிறது நல்லா இருக்குது. என்னதான் இருந்தாலும் தனகாரகன் கொஞ்சம் வலிமையாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் வரவு செலவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருக்கிறது, நிதானமாக அந்த காரியங்களை செய்கிறது, எடுத்த காரியத்தை ரொம்ப பொறுமையாக செய்கிறது, இது மாதிரி விஷயங்களால் உங்கள் நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு. ஆக மேசராசியை பொறுத்தளவுக்கு விரயச்சனி காலங்கள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. நிதானமாக முடிவெடுக்கிறதுனால இந்த வருஷத்தை நீங்கள் நல்ல முறையில் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத கூட்டிக்கிட்டு, எப்பயுமே விரயச்சனி வரக்கூடிய காலங்களாக இருந்தது அப்படின்னா சனி பகவானை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத கூறி இது போகிற நல்ல தகவல்கள் அடுத்தடுத்து பதிவு செய்கிறோம். உங்களுடைய ஆதரவு வேணும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.